தொட்டதெல்லாம் துலங்க போகும் துலாம் ராசியை பற்றி இன்றைக்கி பார்த்துருவோம். துலாத்துக்கு ஒரு யோகம் வருதுன்னா அது இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. அதாவது உங்கள் 3, 6க்குரிய குரு 10ஆம் இடத்துல உச்சம் பெறும் காலகட்டத்தில் அது ஏன் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா, வக்ரம் பெறும் காலகட்டத்தில் பார்க்கும்போது குறிப்பாக சனியோட நட்சத்திரத்தில் பயணிக்கும். சனி 6ஆம் இடத்துல, சனி குரு நின்ற நட்சத்திரம் 6ஆம் வீட்டை தொடர்பு கொள்வதால் 4, 5க்குரியவர் அங்கே சூட்சுமத்தில் வேலை செய்யுது. இப்போ நிச்சயமாக வேலை சம்மந்தப்பட்டது உண்டு. அப்படியே அடுத்தது 6ஆம் இடம் தான் கடன், நோய், அதையும் பார்த்துட்டே போகணும். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி இப்போ தான் 12ஆம் இடத்துல வருது. கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகம் அந்த அம்சத்தில். ஏன்னா நிற்கிற நட்சத்திரம். 8ஆம் அதிபதி வேறு பார்த்தீங்கன்னா இந்த நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். 8ஆம் அதிபதி 12 வரும்போது இங்கே நீச்சபங்க ராஜயோகம், பரிவர்த்தனை யோகம் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது போயிட்டு வாங்க, இல்லைன்னா ஃபோன்லையா தொடர்பு கொண்டு உறவை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே வகை தான் தந்தை வழி குடும்ப உறவுகளும். பொதுவாக இந்த துலாம் ராசிக்கு தந்தை வழி குடும்பங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒருத்தர் பேசி பேசாமல் 9ஆம் அதிபதி 12 தான் கொஞ்சம் பேசி பேசாமல் இருக்கும். பட் இப்போ அது புதுப்பிக்கிற காலகட்டமாக இருக்குது, பார்க்கலாம். பிஸ்னஸ் தாங்க கோல்டன் டைம்ங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்குது. கூட சூரியன் வந்து சேர்ப்பது 11 10 11ஆம் அதிபதி தொடர்பு வரும்போது ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தொட்டதெல்லாம் துலங்க போகும் துலாம் ராசியை பற்றி இன்றைக்கி பார்த்துருவோம். துலாத்துக்கு ஒரு யோகம் வருதுன்னா அது இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. அதாவது உங்கள் 3, 6க்குரிய குரு 10ஆம் இடத்துல உச்சம் பெறும் காலகட்டத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இஎம்ஐயாக இருக்கலாம், பயணங்கள், வேலை சம்மந்தப்பட்டது, கடல்லேருந்து மீண்டு வர்றது, இது மாதிரி பல விஷயங்கள் யோகத்தை கொடுக்க காத்திருக்கு. கூடவே திருமணம் என்ன, சொத்து சுகங்கள் என்ன, ஒரு சில கவனம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி பேச்சு திறமை உள்ள ராசி, பேசிதான் காரியத்தை சாதிக்க வேண்டிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே நான் நிறைய பேர்த்துக்கு கொடுப்பேன், ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட ஒரு பிரேஸ்லெட்டோ வெள்ளி காயினோ எப்போயுமே பயன்படுத்திக்கோங்க. வெள்ளி மோதிரமோ ஒன்று போட்டுக்கோங்க. இது எதற்குன்னா தன்னம்பிக்கை, வளர்ச்சி, வெற்றி பெற. இது வெள்ளி நிச்சயமாக படணும். பிரேஸ்லெட் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், ஆண் பெண் இருவருக்கும். தங்கம் தான் சார், நான் தங்கத்தோட வெள்ளி தாங்க உங்களுக்கு, உங்கள் ராசி அதிபதி. ரைட், இப்போ ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு நல்ல விஷயம்னா வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. வேலை செய்யும் இடத்தில் ப்ரொமோஷனாக இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், சம்பளங்கள் அதிகரிக்கும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற முயற்சி பண்ணவங்களுக்கு கிடைக்கும். இப்போ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் பார்த்தீங்கன்னா சார் ஒர்க்கு ப்ரெஷர் அவ்வளோ இருக்குது, சொன்னது பல பேர். அந்த ப்ரெஷர் வெகுவாக குறையும் காலகட்டம் வந்தாச்சு. மனசுக்கு திருப்தியாக வேலை பார்க்குற மாதிரி. இத்தனை நாளாக பார்த்திங்கன்னா கடனேன்னு வேலை செய்கிறது வேறு, கடமையேன்னு வேலை செய்கிறது வேறு, மனசுக்கு பிடிச்சி செய்கிறது வேறு. பிடிச்சி செய்யக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நிறைய பேர் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். வேலை இல்லாதவங்களும் வேலை கிடைக்கும். ஒரு வேலையிலிருந்து வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு சாத்தியக்கூறுகளாக இருக்குது. ஏன் இந்த நேரத்தில்னா குரு வக்ரம் பார்த்திங்கன்னா அக்டோபர் 18 குரு பெயர்ச்சி நடக்குது. நவம்பர் 18 குரு வக்ரம் ஆயிடுது. அந்த வக்ரம் பெற்ற கிரகம் ஜாதகத்தில் இருக்கிற வக்ர கிரகத்தோட தொடர்பு ஏற்படுத்துதுங்க. அது ஏன் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா, வக்ரம் பெறும் காலகட்டத்தில் பார்க்கும்போது குறிப்பாக சனியோட நட்சத்திரத்தில் பயணிக்கும். சனி 6ஆம் இடத்துல, சனி குரு நின்ற நட்சத்திரம் 6ஆம் வீட்டை தொடர்பு கொள்வதால் 4 5க்குரியவர் அங்கே சூட்சுமத்தில் வேலை செய்யுது. இப்போ நிச்சயமாக வேலை சம்மந்தப்பட்டது உண்டு. அப்படியே அடுத்தது 6ஆம் இடம் தான் கடன் நோய், அதையும் பார்த்துட்டே போயிடுவோம். கடன் சம்மந்தப்பட்டதில் இருந்து அப்படியே வெளியே வருகிற காலகட்டம். பொதுவாக இவங்களுக்கு இந்த விரைய செலவு சொன்னால் வச்சுங்களேன், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. யார் இந்த துலாத்துக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் சார் கண்ட்ரோலே பண்ண முடியல, இருக்கிற அசட்டெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு வருது, பயம் வருது அப்படிங்கிறது இந்த ராசி தான். அடுத்தது கடன் வாங்க வேண்டி வந்துருமோ, இல்லை கடன் கட்ட முடியாமல் போயிடுமோ, இது மாதிரி ஒரு பதட்டம் வந்துருக்கு. அதுக்கெல்லாம் ஸ்டாப் ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ பதட்டம் வேண்டாம். குரு உங்கள் 10ஆம் இடத்துலேருந்து நல்லபடியாக இருக்கிறது. இன்னும் டீட்டெயிலாக கூட பேசுவோம். அப்போ கடன் சம்மந்தப்பட்டது வெளியே வர வாய்ப்பு உண்டு. யாருக்காவது கடன் வேணும்னாலும் கிடைக்கக்கூடியது. மனதுக்கு பயமான சூழ்நிலை வந்துடும். இந்த நோய் நொடியை பற்றி இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் இருக்குது, நம்ம கடைசியில் பேசுவோம். ரைட். அப்போ திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி, நல்லா பாருங்கள், 7ஆம் அதிபதி செவ்வாய் சில காலம் நீச்சமாக இருந்தார். கேதுவின் பிடியில் விரயத்தில் இப்போ தான் வந்திருக்கு. அடுத்து எப்போது செவ்வாய் 2ஆம் வீட்டில், அது குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் இறுதியில் சொந்த வீட்டுக்கு போகிற திருமண வரன் கூடும். 7ஆம் அதிபதிக்கு 10இல் இருக்கிற குரு பார்வை சுப பார்வை வரும்போது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா சனியோட பார்வை இல்லை, திருமணம் நிச்சயமாக உண்டு. திருமண வரன் ஆல்ரெடி பார்த்தோம் சார், அந்த வரன் பதில் சொல்லலை, அதே வரன் வரும். ஆல்ரெடி பார்த்த வரணும் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக வரும். இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது அமையிறதுக்கே முருகர் தாங்க கெட்டியாக பிடிச்சிக்கணும். வள்ளி தெய்வனையோடு இருக்கிற முருகர், இல்லை முருகர் ஏதோ ஒரு முருகர் வழிபாடு பண்ண பண்ண துலாம் ராசிக்கு நிச்சயமாக வரன் வந்துடும். நான் நிறைய பேத்துக்கு வெள்ளிக்கிழமை என்று முருகர் கோயிலுக்கு போவாங்க. செவ்வாய்க்கிழமை தான் சார் சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை என்று முருகர் வழிபாடு பண்ணும்போது திருமண தடைகள் நீங்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஒன்று மைண்டில் வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு இந்த தசை சொல்லுவோம், உடன் பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய சூட்சமங்களாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன வகையில் அமையும் அப்படின்னு பார்க்கும்போது ஜாதக ரீதியாக பார்த்தா தெரியும். பொதுவாக ஜாதகத்தில் பார்த்தா உள்நாடு வெளியூர் இது மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த வெளிநாட்டு ஜாதகங்க வெளிநாட்டு வரன் தான் கொடுக்கணும். அவங்க இல்லை இல்லை நாங்கள் உள்ளூர் தான் பார்ப்போம். அப்போ அந்த ஜாதகத்தில் என்ன அம்சம் இருக்குது, என்ன பரிகாரம் கேட்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள், கடுகளவு மாதிரி தாங்க பரிகாரமே. வீட்டு பக்கத்தில் இருக்கிற 2-3 கோயில் அதை போயிட்டு வந்தால் போதும்.
ஆக நிச்சயமாக அனைவருக்கும் திருமணம் அப்படிங்கிற ஒரு அம்சத்தில் தான் நம்ம பரிகாரம் கொடுத்துட்ருக்கோம். நிச்சயமாக திருமண யோகம் உண்டு. கோயில்லையா மண்டபத்திலையா ஏதாவது சூட்சம் முதல்ல பார்க்கலாம். ரைட். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி இப்போ தான் 12ஆம் இடத்துல வருது. கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அந்த அம்சத்தில். ஏன்னா நிற்கிற நட்சத்திரம் 8ஆம் அதிபதி வேறு பார்த்தீங்கன்னா இந்த நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். 8ஆம் அதிபதி 12 வரும்போது இங்கே நீச்சபங்க ராஜயோகம் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. சுக்கிரன் நீச்சம் சொல்லுவாங்க, அங்கே புதனோட பரிவர்த்தனை யோகம் வேலை செய்யும். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஒரு பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு ஏதோ வம்பு வழக்குகள் ரொம்ப நாளாக ஒரு பேச்சுவார்த்தைகள் போகலை, அதை சால்வ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பூர்வீகம் சம்மந்தப்பட்டு ஒரு சில சின்ன சின்ன ஒரு யோகம். இப்போ கேரளா பக்கமாக ஒரு லாட்டரி சீட்டு வாங்குவோம், அதுக்காக அடிக்ஷன் ஆகிடக்கூடாது. நம்ம இது ஏன் சொல்கிறது இல்லைன்னா ஒரு சில காலகட்டம் அது கண்டினியூ பண்ணிடுவாங்க, அதனால தான். பட் இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன ஒரு லாட்ரி யோகம் இல்லைன்னா அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், மிகுந்த லக்காக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு சேவிங்ஸ் சேர்த்தக்கூடிய அம்சம் உண்டு. இந்த லாக்கரில் வச்ச நகையை மீட்ட அம்சம் உண்டு, இன்சூரன்ஸ் உண்டு, டெபாசிட் போடக்கூடிய காலகட்டமாக இருக்குது, நகை வாங்கக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் பண்ணுங்கள். சிறுக சிறுக நகை சேர்த்துறது இந்த ராசிக்கு தாங்க. சின்ன சின்னதாக சேர்த்தோம், குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்திடுவாங்க, அம்சம் இருக்குது. தந்தை மகன் இல்லை பூர்வீக ரீதியான இருந்த கருத்து வேறுபாடுகள் வரும். பொதுவாகவே இப்போ பார்த்திங்கன்னா நிறையா ஃபங்க்ஷனுக்கு போக முடியாமல் போனது இருந்ததுக்கு. இன்னொரு சொந்த பந்தத்தில் ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க போகல, ஒருத்தர் காவல் தெய்வ ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க போக முடியல, ஒரு டெத்து நடந்தது போக முடியல, அதாவது ஒரு விஷயத்துக்கு போக முடியாமல் இருந்தது துலாம் ராசி தான். ஏன்னா உங்களுக்கு வேலை பழுவாக இருக்கும், குடும்ப ரீதியாக கமிட்மெண்ட்டில் இருக்கும். பட் வாய்ப்பு கிடைக்கும் போது போயிட்டு வாங்க. இல்லைன்னா ஃபோன்லையாக தொடர்பு கொண்டு உறவை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதே வகை தான் தந்தை வழி குடும்ப உறவுகளும். பொதுவாக இந்த துலாம் ராசிக்கு தந்தை வழி குடும்பங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஒருத்தர் பேசி பேசாமல் 9ஆம் தேதி 12 தான் கொஞ்சம் பேசி பேசாமல் இருக்கும். பட் இப்போ அது புதுப்பிக்கிற காலகட்டமாக இருக்குது, பார்க்கலாம். பிஸ்னஸ் தாங்க கோல்டன் டைம்ங்க. உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்குது. கூட சூரியன் வந்து சேர்ப்பது 11 10 11ஆம் அதிபதி தொடர்பு வரும்போது லாபங்கள் இரட்டிப்பாகும், பாப்புலாரிட்டி கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்கிற தொழிலை நீங்கள் தான் நம்பர் 1ன்னு சொன்னால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி பாப்புலாரிட்டி கிடைக்கும். குறிப்பாக சினிமா சம்மந்தப்பட்டது, அப்புறம் அரசியல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட், அதாவது ஒரு ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறது, அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ யோகம். இதில் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த டீச்சரு, இந்த பேங்கிங் செக்டரில் அந்த அட்வைஸராக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஒரு யோக காலம் வந்தாச்சுன்னே சொல்லலாம். இப்போ நல்ல காலம் பிறந்தாச்சு, வாழ்த்துக்கள். மாணவர்களுக்கு இப்போ படிப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஏன்னா ஒரு சிலருக்கு அப்படி தான் இருக்குது, படிப்பில் கவனம் தேவை. ஆனால் வேலை சம்மந்தப்பட்டது ப்ரிப்ரேஷன் பண்ணணும். சம்பளம் ஃபஸ்ட்டு வேலை ஆரம்பத்தில் வேலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சம்பளம் கம்மியாக இருக்குன்னு ட்ரை பண்ண வேணாம், ஃபஸ்ட்டு சேர்ந்துருங்க, பார்ப்போம். இப்போ இன்டர்ன்ஷிப் மாதிரி கிடைக்கும். இன்டர்ன்ஷிப்பில் நம்ம எதிர்பார்க்குற வருமானம் வர வாய்ப்பு கம்மி தான். ஆக ஏதோ ஒரு வகையில் சேருங்க, நிச்சயமாக அடுத்ததில் பிடிச்சி வெளியே போயிடலாம். இப்போ குலதெய்வ கோயில் 5ல் ராகு இருக்கிற போது பொதுவாக குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்டதெல்லாம் அடிக்கடி அட்டன் பண்ணணும். 5ஆம் இடத்துல ராகு மனசு சஞ்சலம். ஃபஸ்ட்டு நல்லா தூங்கினாலே இந்த ராசி ஜெயிச்சிடும். தூக்கங்கள் குறைவு, பதட்டம் ஏற்பட்டுரும், குழந்தை சம்மந்தப்பட்ட அதில் அது ஸ்டக் பண்ணால் குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் அதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குழந்தை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியான காலகட்டம். குழந்தைகளால் பெருமைப்படக்கூடியது. குழந்தைகள் கலை நிகழ்ச்சி, ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கும் அதே அமைப்பு உண்டு. ஹெல்த் வைஸ் ஒரு பாயிண்ட் சொன்னால் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டதான் உடல் எடை அதிகரிக்காமல் பார்க்க வேண்டியது. இந்த ஆண் பெண் இருவருக்குமே உடம்பு வெயிட் ஆயிடுச்சு. உணவு பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய ராசி இதுதான். ராசி இப்போ சாப்பாடு இதுதான் கிடையாது, எந்த நேரத்தில் என்ன சாப்பாடுன்னு இல்லாமல் இது சொன்னோன்னே அவர் சொல்கிறார், ஆமாங்க சார், அவர் சொல்கிறார், எங்கள் பொண்ணு தான் நைட் 10 மணிக்கு மிச்சம் சாப்பிட்றாங்க அப்படிம்பாங்க சொன்னார். அப்போ அதாவது பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள், அது இந்த ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற ஃபுட்டு இப்போ அதிகமாக இருக்கும். அதை பார்த்து அளவாக கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது பிற்காலத்துக்கு பாதிப்பு, இன்றைக்கி நல்லா இருக்குது, பிற்காலத்தில் பாதிப்பு வராமல் இருக்குது. இது நிச்சயமாக பார்த்துக்கணும். அப்போ இது ரொம்ப தெளிவு வர வேண்டும். இப்போ எந்த கடவுள் வழிபாடு பண்ணால் ஓவராலாக இந்த மார்ச் 18 வரைக்கும் யோக பலனை இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் யோக பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எது? வேறு ஒன்றுமே இல்லை, தட்சிணாமூர்த்தி தான். அதே குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செய்ய நிச்சயமாக இதாக இருக்கும். சுவாமிமலை முருகர் மட்டும் மட்டும் போயிட்டு வாங்க சொன்னால் இப்போ தான் போயிட்டு வந்தேன்னு ஒருத்தர் சொன்னார். அது மாதிரி அந்த முருகரும் இந்த குரு அம்சமும் மட்டும் பண்ணால் நிச்சயமாக வளர்ச்சி, வெற்றி உங்கள் பக்கம். தவறவிட்ட வாய்ப்பு அனைத்தையும் சரி பண்ண உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.